ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ உன்னுடைய மனதில் என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நீ எப்பொழுதும் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? நான் எதை நினைத்தாலும் அது எனக்கு நடப்பதே இல்லை, ஆசைப்பட்டதே என்னுடைய கைகளில் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றேன். அவர்களிடத்தில் நிறைய பணம் இருக்கின்றது, என்னிடத்தில் இல்லை என்று உன்னை மற்றவர்களுடனும் ஒப்பிட்டு வைத்து பார்க்கின்றாய். என் தங்கமே, இங்கு அனைவரது வாழ்விலும் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. வெளி தோற்றத்தை வைத்து வாழ்க்கையை எடை போடாதே. உனக்காக ஒன்றை சொல்கின்றேன் கேள். வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகின்றாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயமடையும். பறவையுடைய பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது, நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதே போல பறவை தன் இறக்கையை விரித்து பறக்கும் பொழுது மனிதன் அந்த பறவை போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான். அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும் பொழுதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுகின்றது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு கடைசி காலத்தில் இரை தேடி அலையும் பொழுது தன் வாயால் அலகின் மூலம் இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியால் அது மூன்று மாதம் வலியை அனுபவிக்கும். தன் அலகு பலவீனம் என்பதால் அது மீண்டும் பலமடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டே இருக்கும். கழுகு தன் மூன்று மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே மாண்டு போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், உணவு வேண்டும், அதற்கு இந்த வலி எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்களை மன தைரியத்தோடு வாழும். அதுபோல நீயும் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை. அதற்காக சில வலிகளை நீ சந்திக்க நேரிடும்.
அதைதான் நீ இதனால் வரை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். உன்னுடைய துன்பமான நாட்கள் அனைத்தும் முடிந்து போயின தங்கமே. போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது உன் வெற்றியின் இலக்கு. அதனால் சற்று பொறுமையோடு நம்பிக்கையோடும் வந்துவிடு. நானும் உன்னுடனே இருக்கின்றேன். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா நான் ஏற்றுவேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வைத்து செயல்படு. உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.